Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்னைக்கு தூதுவளை ரசம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: மிளகு, சீரகம், வர கொத்தமல்லி, பூண்டு, மல்லி இலை, கருவேப்பிலை, ஒரு கைப்படி தூதுவளை, 3 தக்காளி, கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன், 4 வத்தல் எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி ஊற வச்சதை நல்லா கரைச்சிக்கலாம். தக்காளியும் புளியும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மல்லி இலை போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ ரசத்துக்கு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துட்டு மிளகு, சீரகம், வர கொத்தமல்லி, பூண்டு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ தூதுவளை இதில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, வத்தல் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தூதுவளையில நிறைய சத்துக்கள் இருக்குது. இருமல் சளிக்கு இதை சாப்பிட்டோம்னா உடனே சரியாயிரும். சட்னிலாம் செஞ்சோம்னா நம்ம கசக்கும். அதனால் இந்த மாதிரி ரசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் எப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரசம் கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி நுர வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து ஊற்றி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.